அக்கா, அக்கா.
என்ன லீனா?
காஃபிக்கா.
அங்க ஹால்ல வைமா, வரேன்.
சீக்கிரம் வாங்கக்கா, சூடு ஆறிட போகுது.
சரிம்மா, வரேன்.
என்னக்கா, நான் போட்ட காஃபி நல்லா இருக்கா?
கும்பகோணம் டிகிரி காஃபின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சூப்பரா இருக்கு.
எங்கள் அம்மா கூட அப்படிதாங்க்கா, காலைல எழுந்திரிச்ச உடனே இதோட பெரிய கப்பில் எனக்கு காஃபி போட்டு கொடுப்பாங்கக்கா.
அம்மா நல்ல கவனம் வந்துச்சு. நேற்று அம்மா ஃபோன் பண்ணாங்களே, என்ன சொன்னாங்க?
பேசினாங்கக்கா, உங்கள் பேச்சை கேட்டு ஒழுங்காக நடந்துக்க சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை எனக்கு இன்னொரு அம்மான்னு சொன்னாங்கக்கா.
ஓ, அப்படி சொன்னாங்களா? ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு ப்ரொடியூசரை பார்க்க போறேன் நான், சொல்லிட்டியா?
ஐயோ இல்லைக்கா, நான் மறந்தே போயிட்டேங்க்கா.
சரி பரவாயில்ல, இன்னைக்கு போய் அட்வான்ஸ் வாங்கினதுக்கு அப்புறம் சொல்லிக்கலாம்.
அக்கா, நம்ம ரெண்டு பேரையுமே அடிக்கடி ஊருக்கு வர சொன்னாங்கக்கா.
இந்த ஊருக்கு வந்து என் வாழ்க்கை பாழா போனதுல இருந்து நம்ம ஊரையே நான் மறந்துட்டேன்.
அக்கா, பழசை மறந்துடுங்கக்கா. இப்போ பேரும் புகழும் தானே இருக்கீங்க, அப்புறம் என்ன, ஊருக்கு போகலாம் இல்லை?
சரி, 2 மாசத்துல போலாம்.
ரொம்ப சந்தோஷம்க்கா.
சரி, நல்லா கமகமன்னு குளிச்சுட்டு ரெடி ஆயிடு, நல்லா மேக்கப் பண்ணிடு. மாடர்ன் ட்ரெஸ் ஏதாவது வச்சிருக்கியா?
என்கிட்ட இல்லைக்கா, நான் யூஸ் பண்ணுறதே இல்லைக்கா.
சரி பரவாயில்ல, இருக்கிற ட்ரெஸ்ஸே போட்டுக்கோ. நல்லா சூப்பரா ரெடி ஆயிட்டு 8 மணிக்கெல்லாம் வந்துரு.
சரிக்கா.
ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபா, 5 நாளைக்கு 5 லட்ச ரூபா. நம்ம போடுற இந்த 50 லட்ச ரூபாய்க்கு அந்த 5 லட்ச ரூபா ஆதாரம். கண்டிப்பாக வெளில தான் தைரியமாக செலவு பண்ணலாம்.
ஆ, தெய்வமே லைனில் வருதே. ஹலோ.
ப்ரொடியூசர் சிவன்தாசுங்களா?
ஆமாம் மேடம், சொல்லுங்கள்.
நான் காந்திகா பேசுறேன். நம்ம படத்தோட ஸ்கிரிப்ட் அருமையா இருக்கு. டைரக்டர் என்னை மறுபடியும் சந்திச்சு சீன் பை சீன் சொல்லி என்னை அசத்திட்டாரு. ஆனா எனக்கு என்னமோ படத்தோட டைட்டில் தான் கொஞ்சம் நெருடலா இருக்கு. ஆனா டைரக்டர் அது சரியான டைட்டில்னு சொல்றாரு. அதை பத்தி அவர்கிட்ட கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுங்க.
ஓகே மேடம், நானே அவர்கிட்ட கொஞ்சம் மாற்றி யோசிக்க சொல்கிறேன் மேடம்.
ஓகே, நல்லது. உங்ககிட்ட ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்.
என்ன சொல்லுங்கள் மேடம்.
அது ஒன்றும் பெருசா இல்ல. ஊர்ல இருந்து என் சித்தி பொண்ணு வந்திருக்கா. அவளை உங்க படத்துல அறிமுகப்படுத்தணும்.
செஞ்சிடலாம் மேடம். ஃப்ரீயாக இருக்கும்போது அழைச்சிட்டு வாங்க, டேரக்டரை சொல்லி நம்ம படத்தை நடிக்க வச்சிடலாம்.
ஆளு பாக்கிறதுக்கு ஆம்பளை மாதிரி அங்கம் அங்கமா நல்லா அழகா இருப்பா.
பழங்காலத்து நடிகர்லாம் அப்படித்தானே மேடம் இருந்தாங்க. சாவித்ரி மேடம், பானுமதி மேடம், அது மாதிரி. நீங்கள் அழைச்சிட்டு வாங்க, பார்த்துக்கலாம்.
ஓகே, thanks sir. இன்னைக்கே வந்துடுறோம்.
சார், நிஷா மேடம் வந்துட்டாங்க.
உள்ள அனுப்பு.
வாங்க madam.
Hi sir. Hi sir. Hi sir.
ஆ, உட்காருங்க.
Thank you sir.
Sir, நான் சொன்னேன்ல, அந்த நடிகை இவங்க தான் சார்.
ஓ, இவங்க தானா? ஓகே சார், அந்த கேரக்டருக்கு ஆப்டாக இருக்காங்க. சரிம்மா, உன் நேம் என்னம்மா?
என் நேம் வீணா சார்.
அப்படிங்களா? உங்களுக்கு என்ன வயசாகுது?
25 சார்.
25. ஆனால் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக வளர்ந்துருக்கீங்க. சரி, பரவாயில்ல, நல்லா லுக்காக தான் இருக்கீங்க. இப்போ நீங்கள் நடிக்க வந்திருக்கீங்க, இது உங்களுடைய விருப்பமா இல்லை உங்கள் பேரண்ட்ஸ் விருப்பமா?
என் விருப்பம்தான் சார்.
அப்போ உங்கள் வீட்டில் ஒத்துக்குவாங்களா?
நான் மேஜர் சார். நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதி. எதையாவது சாதிக்கணும்னா பல சங்கடங்களை தாண்டி தான் சார் வர வேண்டியிருக்கு.
ஓகேம்மா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில பேர் வந்து நடிக்கிறாங்க, அதன் பிறகு வந்து வீட்டில் ஒத்துக்கல அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் கேட்டேன். ஓகே சார், ரொம்ப தெளிவாக தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ஆரம்பிச்சிடலாம். ஓகேம்மா, இப்போ வந்து ஏதாவது ஆடிஷன் கீடிஷன் போடணுமா இல்லை ஸ்ட்ரைட்டாக ஆக்டிங் போயிடலாமா?
உங்கள் விருப்பம் சார்.
அப்படியா? வெரி குட் சார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி, இப்போயே ஃபோட்டோ ஷூட் பண்ணி பார்த்துடலாமா?
Okay sir.